Karur சம்பவம் குறித்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. கரூர் பரப்புரையின் போது குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் கூட தவெக தரப்பில் செய்து தரப்படவில்லை. வேலுசாமிபுரத்தில் சம்பவம் நடந்த அடுத்த நாளில் இரண்டாயிரம் செருப்புகளுக்கு மேல் கிடந்தன. காலி தண்ணீர் பாட்டில் ஒன்றாவது நீங்கள் பார்த்தீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நாமளும் நிறைய யூடியூப் சேனல்களில் வீடியோவை பார்க்குறோம், நிறைய செய்தி சேனல்களும் இதை கவர் பண்ணியிருக்காங்க. நாம் பார்த்த வரைக்கும் தண்ணீர் பாட்டில் அந்த அளவுக்கு நம்ம கண்ணில் படவே இல்லை. அமைச்சர் சொன்ன மாதிரியே ஆயிரக்கணக்கான செருப்பு அங்கே கிடக்குது. ஆனால் ஒரு தண்ணி பாட்டில் கூட நம்ம கண்ணில் பட மாட்டேங்குது. அப்போ எங்கே போச்சு அந்த தண்ணி பாட்டிலெல்லாம்? அப்போது வந்த யாருக்குமே தண்ணி கூட கொடுக்கல. காலையிலேயே வர சொல்லிட்டு நைட்டு வரைக்கும் காக்க வச்சுருக்காங்க. அந்த நைட்டு வரைக்கும் தண்ணி இல்லாமல் தாகத்தில், தண்ணி தாகத்தில் நாக்கு வறண்டு செத்து போயிருக்காங்க அந்த நாற்பத்தி ஒரு பேரும். காலையிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் காக்க வச்சு குடிக்க தண்ணி கூட கொடுக்காம நாக்கு வறண்டு துடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்கள காலில் மிதிச்சே கொன்று அனுப்பியிருக்காங்க.